ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி நூற்றி இருபத்தி ஒன்பதாவது தலைப்பு. முந்தைய உரை தொடர்பாக ஒரு விளக்கம். தொடர்ச்சி. ஆர்கியூமெண்ட் என்ன? மதாந்தரங்கள் என்றால் அவை வேதத்தை ஆதாரமாக பிரமாண நூலாக கொள்ளாதவை. பைபிள், குரான், திரிபடகம், ஜெண்டோவஸ்தா, கிரந்தா சாஹேப், ஓல்டு டெஸ்டமெண்ட் என்று ஏதோ ஒன்றைத்தான் அவை ஆதார கிரந்தமாக கொண்டிருக்கின்றன. ஆகையால் வேத மதம் என்பதில் பிறந்துள்ள நாம் அவற்றில் ஒன்றுக்கு போவது தப்பு. ஆனால் நாம் இந்த வேத மதத்தை விடாமலே இதில் ஒரு பிரிவிலிருந்து இன்னொன்றுக்கு போனால் எப்படி தப்பு? இந்த பிரிவுகள் தோன்றுவதற்கு முந்தி எப்படி இருந்தது? நீங்களே இதை பற்றி என்ன சொல்லியிருக்கிறீர்கள்? மாறுபட்ட எல்லா ஹிந்து மத சித்தாந்தங்களின் அபிப்பிராயத்துக்கும் வேதம் ஒவ்வொரு ஸ்டேஜில் இடம் கொடுக்கிறது. துவைத்தம், விசிஷ்டாத்வைத்தம், அத்வைதம், சைவம், வைஷ்ணவம் என்றெல்லாம் தனித்தனி சம்பிரதாயங்களாக பிரிவதற்கு முன்னாலும் தன்னுடைய பக்குவ ஸ்திதியில் ஒருவர் எந்த ஸ்டேஜில் இருந்தாரோ அதை பொறுத்து தத்துவ ரீதியில் துவைத்தியாகவோ அத்வைத்தியாகவோ இன்னொன்றாகவோ இதே மாதிரி தெய்வ உபாசனை என்று வரும்போது சிவபக்தராகவோ விஷ்ணு பக்தராகவோ அம்பாள் பக்தராகவோ தம்பாட்டுக்கு இருந்து கொண்டுதான் இருந்தார். ஸ்ருதி ஸ்மிருதிகளை பார்த்தால் இது ஒன்றுதான் தத்துவம், இது ஒன்றுதான் தெய்வம் என்று முடிவு கட்டி எல்லாருக்கும் பொதுவாக எதையும் சொல்லியிருக்கவில்லை. ஆதலால் பிரிந்து போகாமலே தமக்கு கன்விக்ஷன் உள்ள தத்துவத்தை அனுசரித்து கொண்டும் தமக்கு அப்பீலாகிற தெய்வத்தை உபாசித்து கொண்டும் ஒரே சம்பிரதாயமாகத்தான் ஹிந்துக்கள் எல்லாரும் இருந்திருக்கிறார்கள். சம்ஸ்காரங்களிலும் ஆச்சாரங்களிலும் எல்லாரும் தர்மசாஸ்திரப்படி ஒரே மாதிரிதான் அனுஷ்டித்து வந்திருக்கிறார்கள். ஒரே குடும்பத்திலேயே இருந்தவர் கூட வெவ்வேறு தத்துவ சித்தாந்தத்தை அனுசரித்து கொண்டும் அவர்களில் ஒருவர் சிவபூஜை பண்ணுகிறவராகவும் அவர்களில் இன்னொருவர் விஷ்ணு பூஜை பண்ணுகிறவராகவும் இருந்திருக்கிறார்கள். ஸ்ரௌத ஸ்மார்த்த கர்மாக்களான பஞ்சமகா யஜ்ஞங்கள், நாற்பது சம்ஸ்காரங்கள், சந்தியாவந்தனம் முதலியவற்றில் வித்தியாசமில்லாமல் எல்லாரும் ஒரே போல பண்ணி வந்தார்கள். பிற்காலத்தில் தான் சித்தாந்தம் தெய்வம் என்பதற்காக வேறு வேறு பிரிவுகளானது என்றெல்லாம் நீங்களே சொல்லியிருக்கிறீர்களே. ஆகையால் இப்போது துவைத்தியாக பிறந்திருக்கிற ஒருத்தனுக்கு அத்வைத்தத்தில் தான் கன்விக்ஷன் என்றால் அவன் அப்படி மாறக்கூடாதா? சிவபூஜையே பண்ணி வருகிற ஒரு குடும்பத்தில் பிறந்த ஒருவனுக்கு விஷ்ணுவிடம்தான் பக்தி இருக்கிறதென்றால் அவன் அகத்து பூஜையை விட்டுவிட்டு விஷ்ணுவை பூஜை பண்ணினால் தப்பா? இந்த பிரிவுகள் பிற்காலத்தில் ஏற்படுவதற்கு முன்னால் ஒருவனுக்கு இப்படிப்பட்ட ஸ்வதந்திரம் இருந்தது என்பதால் இப்போதும் இப்படி வேத மதத்துக்கு விரோதமாக போகாமல் அதற்குள்ளேயே மனசாட்சிப்படி குலாச்சாரத்தை விட்டு வேறு விதமாகச் செய்தால் அது எப்படி தப்பாகும்? ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.